அன்பிற்குரிய பெரியோர்களே, நண்பர்களே, இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கக்கூடிய மத்திய சிறைச்சாலையின் கண் கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய செந்தாமரை கண்ணன் அவர்களே, என்னோடு இந்த கருத்தரங்கத்திலே உரையாற்றுவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய மருத்துவரும் எழுத்தாளருமான கு சிவராமன் அவர்களே, அவர் கவிதை புத்தகம்லாம் எழுதியிருக்கிறார். வெறும் ஆறாம் திணை இந்த மாதிரி உணவு சார்ந்த புத்தகங்கள் மட்டுமல்ல, கவிதை புத்தகமும் எழுதியிருக்கிறாரு. எழுத்தாளரும் கவிஞரும் பாடலாசிரியரும் திரைப்பட இயக்குனருமான தமயந்தி அவர்களே, கூடியிருக்கக்கூடிய நண்பர்களே, இந்த ஏழாவது புத்தகத் திருவிழா ஒரு இறுதி கட்டத்திலே வந்திருக்கிறது. கடந்த ஒரு மாத காலமாக இலக்கிய திருவிழா அப்புறம் புத்தக திருவிழா என்று தொடர்ந்து இயங்கிட்டே இருந்ததில்லை. இன்றைக்கி நான் பேசணுங்கிறதே நான் மறந்துட்டேன். திடீர்னு காலையில் எழுந்திரிச்சு தான் இன்றைக்கி நம்ம பேச வேண்டியிருக்குதே, என்ன தலைப்பு கொடுத்தோங்கிறதே மறந்து போய் கடந்த ஒன்பது நாட்களிலே என்னென்ன பேசுனாங்கன்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். சரி, நான் வந்து படைப்புலகத்திலே புனைவு இலக்கியத்திலே ஈடுபட்டிருந்தவன். அந்த முறையிலே சில கதைகள், முக்கியமான படைப்பாளிகளுடைய கதைகளை பற்றி கொஞ்சம் சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ஆனால் கடந்த ஒன்பது நாட்களிலே ரொம்ப பேர் கதை சொல்லிட்டாங்க. அதனால் சரி வேண்டாம், நம்மளும் கதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு அதை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு, இந்த பகுதியிலே நமக்கு அருகிலேயே சில பேர் வசிப்பாங்க. ஆனால் அவங்களுடைய படைப்புகள் குறித்து நமக்கு தெரியாமலே இருப்போம். வேற யாராவது சொல்லி தான் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சிலரை பற்றி மட்டும், ரொம்ப இல்லை, நான் ரொம்ப சுருக்கமாக தான் கூட்டம் சேர்ற வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு அமர்ந்தலாம் நான் நினைக்கிறேன். பேராசிரியர் தோ பரமசிவன் அவர்களோடு பேசி கொண்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவர் அடிக்கடி ஒரு பெயரை உச்சரிப்பார். சாத்தான்குளம் ஆ ராகவன் என்ற பெயர் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அவர் வந்து மலர்களை பற்றி பேசுவார். தோப்பா மலர்களுக்கும் தமிழர்களுக்கும் உள்ள தொடர்புகளை பற்றியெல்லாம் ரொம்ப பேசுவார். அப்போ மலர்கள் வந்து பிறந்ததிலிருந்து எப்படி நம்மளோடு ஏதோ ஒரு சடங்கு ரீதியாக ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். மலர்கள் பிறக்கும்போது ஒரு பூ வைப்பாங்க, அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது, ஒரு பொம்பளை பிள்ளையாக இருந்தாங்கன்னா அதுக்கு சடங்கு ஆகும்போது அதுக்கு ஒரு பூ வைப்பாங்க. திருமணம்னா அதற்கு என்னென்ன ம மலர் மாலை அப்படின்லாம் இருக்குது. எல்லா சடங்குகளுக்கும் இருக்குது. இறப்பு சடங்கு வரை நீர்மாலை அப்படின்னே வச்சுருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் அந்த மலர்களுக்கு ஒரு பங்குண்டு அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது, இவ்வளவு தூரம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இதை நான் சொல்லலை, சாத்தான்குளம் ராகவனுடைய புஸ்தகத்தையெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அப்படிம்பார். உடனே தெரியும், சாத்தான்குளம் ராகவன் அவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், எசக்கி என்னாச்சு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து நம்முடைய பாளையங்கோட்டை மத்திய நூலகத்திலே போய் பார்க்கலாம், அப்படி ஒருவேளை வசதியாக இல்லைன்னா நீல் ஸ்டீஃபன் லைப்ரரிக்கு போங்க அப்படின்னு சொல்லுவார். நீல் ஸ்டீஃபன் லைப்ரரி யாருக்கா தெரியுமா? தெரியும். சரி, சில பேருக்கு ஏதோ கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்குங்கிறது சந்தோஷம். பாளையங்கோட்டையில் சின்மயா பள்ளிக்கு பக்கத்தில் இந்த மெயின் ரோட்லேயே அந்த நீல் ஸ்டீஃபன் லைப்ரரி இருக்குது. அங்கே போனீங்கன்னா இங்கே ரொம்ப சாவகாசமாக உட்காந்து புத்தகங்களை படிக்கலாம். நீங்கள் ஒரு நாள் முழுவதும் உங்களால் செலவழிக்க முடியும் என்று நினைத்தால் மதியம் சாப்பாடு கட்டி கொண்டு போயிருங்க, மதியம் கொஞ்ச நேரம் அங்கேயே சாப்பிட்டுட்டு தொடர்ந்து அங்கேயே படிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இந்த நீல் ஸ்டீஃபன் லைப்ரரிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா தான் tirunelveli மாவட்டத்தை பற்றி வெள்ளைக்காரர்கள் முப்பத்தி ரெண்டு வால்யூம் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம மாவட்டத்தை, நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன மக்கள் எப்படியாகலாம் இருக்காங்க, என்னென்ன ஜாதி வாரியாக அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள், என்னென்ன ஜாதியில் உட்பிரிவுகள் எல்லாம் எப்படி எப்படிலாம் இருக்குது, அவர்கள் என்னென்ன தொழில் பார்க்கிறார்கள், அவருடைய பொழுதுபோக்கு என்ன, முப்பத்தி ரெண்டு வால்யூம் நெல்லை மாவட்டத்தை பற்றி மட்டும் எழுதி வைத்திருக்கிறார்கள். முப்பத்தி ரெண்டு மா புத்தகம், ஒரு புத்தகமும் ஆயிரம் பக்கம் இருக்கும். நீங்கள் அந்த புத்தகத்தை வாசிக்கணும்னா உங்களுக்கு ஆயில் முடிஞ்சு போயிடும். ஏன் வெள்ளைக்காரன் நம்மளை ஆட்சி செஞ்சாங்கிறத அதை அந்த புத்தகங்களை படித்தா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஜீவானந்தம் சொல்லுவார், வெள்ளைக்காரன் ஒரே ஒரு சிற்றெரும்பை பற்றி இவ்வளோ புஸ்தகம் தண்டி தண்டியாக தலையணை மாதிரி எழுதி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதை மாதிரி அவ்வளவு புத்தகங்களை அங்கே இருக்கிறது. சாத்தான்குளம் மா ராகவன் எழுதிய புத்தகங்களை எல்லாம் அங்கே பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இந்த மனிதரை ஏன் வந்து நம்ம நெல்லை மாவட்டத்திலேயே எத்தனை பேருக்கு சாத்தான்குளம், சாத்தான்குளத்தை சேர்ந்தவர் கு சிவராமன், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் கூட அந்த ஊரை சேர்ந்தவர் தானா என்பது நிறைய பேருக்கு தெரியாது, அது வேறு விஷயம். ஆனால் சாத்தான்குளம் ராகவன் அவர் வந்து ஒரு ஆரம்பத்திலே ஒரு ஒரு ஆசிரியர், பதினைந்து ஆண்டு காலம் ஆசிரியராக இருந்தவர். அதற்கு பிறகு ஈரோட்டிலே பகுத்தறிவு நூற்பதிப்பு கழகம் என்று பெரியார், தந்தை பெரியார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட போது அதிலே போய் மேலாளர் மேலாளராக இருந்து இருபது புத்தகங்கள் வரை வெளியிட்டிருக்கிறார். நீதி கட்சி ஆரம்பித்த போதிலே அதற்கு எல்லா வகையிலையும் உடையவே இருந்தவர் சாத்தான்குளம் ராகவன். ஏன்னா அவருக்கு காசுப்பிள்ளை போன்ற தமிழறிஞர்களோடு பழக்கம் உண்டு. அந்த அடிப்படையிலே அவர் அங்கே போய் வேலை பார்த்தார். அறிவு என்ற பத்திரிகையிலே வேலை பார்த்தார். பிறகு பிற்காலத்திலே ஜீவானந்தம் அவர்களோடு தொடர்பு கொண்டு பொது உடைமை இயக்கத்திலே, கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே போனார். அதெல்லாம் பின்னால். ஆனால் ஒரு கட்டத்தில் குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடியால் கொழும்பிலே ஒரு சரஸ்வதி அச்சகம் என்ற ஒரு அச்சகத்தை நடத்துவதற்காக கொழும்புக்கு சென்றார். அங்கே போயிருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அருங்காட்சியகத்திலே, நீங்கள் யோசிச்சு பாருங்க, இங்கேருந்து வியாபார நிமித்தம் அங்கே போயிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு அருங்காட்சியகத்திலே போகும்போது tirunelveli காசுகள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை பார்க்காரு. ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட புத்தகம். என்னடா நம்ம ஊர் tirunelveli, நம்ம ஊர் காசுகளை பற்றி யாரோ ஒருத்தர் எழுதி வச்சிருக்காரு வெள்ளைக்காரன்ட்டு அதை புரட்டி பார்க்குறாரு. இங்கே இருக்கக்கூடிய கொற்கையில் எடுக்கப்பட்ட போ காசுகள், செப்பு கா காசுகள், வெள்ளி காசுகள் எல்லாவற்றையும் பற்றி எழுதிய அந்த புத்தகத்தை பார்த்த உடனே அவருக்கு கொஞ்சம் வெட்கமாகி போய்விட்டது. நம்ம ஊரை பற்றி இவ்வளவு ஒரு ஆய்வு நூல் இருக்கிறது, நமக்கு இதை பற்றி தெரியவே இல்லைன்னு சொல்லி திரும்பி மீண்டும் வந்து tirunelveli க்கு வந்து பாளையங்கோட்டைக்கு வந்து அவர் கொற்கைக்கு போய் ஆதிச்சநல்லூருக்கு போய் புத்தகங்கள் எழுதுகிறார். அப்படி அவர் எழுதிய கோநகர் கொற்கை என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். கொற்கையை பற்றி அவ்வளவு விரிவான, ஏனென்றால் கொற்கை வந்து ஒரு காலத்திலே மிகப்பெரிய துறைமுகம், யவனர்களெல்லாம் வந்து இறங்கிய துறைமுகம் வந்து கொற்கை. கொற்கையிலே முத்து குளித்தெல்லாம் நடந்தது. பாண்டியர்களுடைய தலைநகரமாக கொற்கை இருந்தது. அப்படிப்பட்ட கொற்கை உலக பிரசித்தி பெற்ற அந்த முத்து எல்லாம் ரோமானிய பேரரசினுடைய மகாராணிகளுக்கெல்லாம் கொற்கை முத்துக்களில் கிடைத்த ஆபரணங்கள்லாம் ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட கோநகர் கொற்கை என்று சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதினார். அதை விட முக்கியமான புஸ்தகம் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் நம் நாட்டு கப்பல் கட்டும் கலை என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். நம்ம என்னைக்காவது கப்பல் கட்டுவதை பற்றி ஏதாவது புத்தகம் படிச்சிருக்கோமா என்று தெரியல. இந்தியர்கள் கப்பல் கட்டும் கலையிலே எப்படி தலை சிறந்து விளங்கினார்கள் என்பதை பற்றி புத்தகம் அவர் எழுதியிருக்கார். அதுக்கு வந்து அந்த புஸ்தகத்துக்கு பேர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதிலே கப்பல் சாஸ்திரம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூலை வந்து கீழ்நாட்டு பழஞ்சுவடி நூல் நிலையம் அது வந்து பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காங்க ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுல. அது பதினேழாம் நூற்றாண்டில் வெளியான புத்தகம். அந்த புத்தகத்தை இவர்கள் பதிப்பிக்கிறார்கள் கப்பல் சாஸ்திரம் என்று சொல்லி. எல்லாத்துக்கும் ஒரு சாஸ்திர நூல் இருக்குது. மனையடி சாஸ்திரம் இருக்கிற மாதிரி கப்பல் சாஸ்திரம் இருக்கிற மாதிரி கூவ நூல்னு ஒன்று இருக்குது. கூவ நூல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூவ நூல் சென்னையிலேருந்து வந்திருக்கவங்க உடனே நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய கூவத்தை பற்றி எழுதிய நூலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. கூவ நூல் என்றால் அது அல்ல. கூவ நூல் என்றால் கிணற்றை பற்றிய ஒரு சாஸ்திர நூல். அதாவது நீர்ப்பாசனத்திலே விவசாய விவசாய பாசனத்திற்கு எப்படி குளம், குட்டை, ஆறு இதெல்லாம் பயன்படுதோ அதே போல் கிணற்று பாசனமும் முக்கியமானது. அந்த கிணற்றை வெட்டுவதற்கு எப்படி ஆழமாக தோண்டுவதற்கு அதற்கான நீள அகலம் இருக்கணும், எவ்வளோ ஆழம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடிய புத்தகம் கூவநூல். நம்ம சாவே சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வந்து இந்த கூவநூலை பற்றி நிறைய எழுதியிருக்கார். நம்முடைய வெள்ளுவன் அவர்கள் கூட ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அப்போ கூவநூல் என்று சொன்னால், இப்போ நீங்கள் வந்து கிணறு வெட்டணும்னு சொன்னால், விவசாயத்துக்காக கிணறு வெட்டணும்னு சொன்னால் எவ்வளவு நீளம் இருக்கணும், எவ்வளோ அகலம் இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் அப்படி வெட்ட முடியாது. வீடுகள் என்றால் வட்டமாக இருக்க வேண்டும். விவசாய நிலம் என்றால் செவ்வக வடிவமாக இருக்கணும், இல்லாட்டா சதுர வடிவமாக இருக்கணும். அப்போ அது எவ்வளவு நீளம் எவ்வளோ அகலம் இருக்க வேண்டும், அந்த மனை எப்படி இருக்கோ அந்த விவசாய இடம் எவ்வளோ இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரியாக இருக்கணும், ஆழம் எவ்வளோ இருக்கணும்னு இருக்குது.
ஒரு கஜம் ஆழம்னா அதுக்கு எவ்வளவு கூலி, அதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட வேண்டும். அந்த கிணறு தோண்டக்கூடியவர்களோடு ஒரு ஒப்பந்தம் போடணும். அப்போ அதெல்லாம் சேர்ந்த புத்தகம் தான் அந்த கூவநூல். அதை மாதிரி இது வந்து கப்பல் சாஸ்திரம். கப்பல் கட்ட வேண்டும் என்றால் அது நீள அகலம் எவ்வளோ இருக்கணும், ஆழ ஆழம் எவ்வளோ, உயரம் எவ்வளோ உயரம் இருக்கணும், இதை பற்றியெல்லாம் இந்தியர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே வந்து இதை பற்றிலாம் எழுதியிருக்காங்க. அதை பதிப்பித்திருக்காங்க இந்த கீழ்நாட்டு பழஞ்சுவடின்னு. அதே மாதிரி இந்தியன் ஷிப்பிங் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் நூல் வந்து ராதா குமுத் முகர்ஜி அப்படிங்கிறவர் ஒருத்தர் எழுதி வெளியிட்டிருக்கார், இந்தியாவில் இருக்கக்கூடிய கப்பல் கட்டும் கலையை பற்றி. அப்போது தமிழர்கள் எப்படி இருந்தார்கள் அப்படின்னா, தமிழர்கள் கப்பல் கட்டுவதிலே தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். அதை அதை வந்து கப்பல் செய்யும் போதே மூன்று அடுக்குகளாக அதனுடைய அடிப்பகத்தை மூன்று வகையான மரங்களை மேலே மேலே வச்சு கட்டுவாங்க. அதில் ஆணி அடிக்க மாட்டாங்க. நான் சொல்றது ரொம்ப முன்னாடி உள்ளது. ஆணி அடிக்க மாட்டாங்க. ஆணி அடியில் இருந்தேன்னா தண்ணிலே மிதந்துட்டு இருக்கும்போது அது துருப்பிடிச்சிரும். துருப்பிடிச்சதுன்னா ஈஸியாக வந்து அது இதாயிரும். மரங்கள் இதாயிருச்சுன்னா தண்ணி ஈஸியாக உள்ளே போயிடும். ஒரு சின்ன இடைவெளி கூட இருக்கக்கூடாது. ப பலகையை அடிக்கும்போது, ஏன்னா கப்பலில் போகும்போது எப்போ வேணாலும் அந்த இடைவெளி வழியாக ஒரு சின்ன துளி இருந்தாலும் தண்ணி உள்ள வந்துடும். அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த மூங்கில்லையே ஒரு நட்டு மாதிரி வச்சு அதிலே அடிப்பாங்க. அதற்கு தேங்காய் நாரையும் தேங்காய் நார் இன்னொன்று வந்து சொல்கிறாங்க, தேங்காய் நார் அல்லது பஞ்சு, இது ரெண்டையும் கலந்து அரைச்சி ஒரு ஒரு நெய் மாதிரி ஒன்று வருமா, அதை த தடவிட்டானா அது சீல் மாதிரி ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு பொருளை பயன்படுத்தி இந்த அடிப்பாகத்தை வந்து சீல் பண்ணிடுவாங்க. மூன்று அடுக்குகள் வரும்போது நிச்சயமாக லீக் ஆகாது அந்த படகு படகு அல்லது கப்பல். அப்படியாக தயாரித்த கப்பல்களை பற்றியெல்லாம் வந்து எப்படியெல்லாம் பழங்காலத்திலே இருந்தது என்பதை பற்றியெல்லாம் இவர் எழுதியிருக்கிறாரு. அப்போ இந்திய கப்பல்கள் பற்றி வெளிநாட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவர் எழுதுகிறார். அதில் வந்து நிக்கோலா, இத்தாலிய நாட்டை சேர்ந்த நிக்கோலா கோண்டி அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, இந்திய கப்பல்கள் ஐரோப்பா கப்பல்களை விட ஐரோப்பிய கப்பல்களை விட மிக பெரியவை, மிக உறுதியானவை அப்படிங்கிறார். இத்தாலிய நாட்டுக்காரர் சொல்கிறான், அதை பதிவு பண்ணியிருக்கார் ஏதோ ஒரு கட்டுரையிலிருந்து எடுத்து. மார்க்கோ போலோ, உங்களை நம்ம எல்லாருக்கும் படிச்சிருப்போம், எட்டாம் ப பன்னிரெண்டாம் பதினோராம் நூற்றாண்டிலே இங்கே வந்த மார்க்கோ போலோ வந்து புன்னக்காயலில் தான் வந்து ஏறினார். அவர் இந்த பகுதியெல்லாம் பார்க்கும்போது நிறைய வியப்பு தெரிவிக்கும் போது இந்திய கப்பல்களை பற்றி அவர் சொல்றார், இந்திய கப்பல்கள் தேவதாறு மரத்திலே செய்யப்பட்டிருக்கிறது, இந்த இந்த கப்பல்கள் எல்லாம் மிகவும் உறுதியானவை அப்படின்னு மார்க்கோ போலோ சொல்றார். மார்க்கோ போலோவுக்கு நிறைய வியப்பான விஷயங்கள் நிறைய இருந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய விருந்தோம்பலை பற்றிலாம் அவர் நிறைய எழுதுறார். தமிழர்களே பாண்டிய நாட்டு மன்னர்கள் எல்லாம் உபசரிப்பிலே நன்றாக இருக்கிறார்கள், விருந்தோம்பல் பண்ணுகிறார்கள். ஆனால் என்னென்னா ராஜா சட்டையே போட மாட்டேக்காரு, திறந்த மார்போட இருக்காரு, பெரிய பெரிய தங்க ஆபரணங்கள்லாம் போட்டிருக்காரு, கிரீடம்லாம் வச்சிருக்காரு, ஏன் சட்டை போட மாட்டேக்காரு தெரியல அப்படின்னு அவர் எழுதுறாரு. மனிதர்களுக்கு கோபம் வந்தால் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை வந்தான்னா முகத்தில் காரி துப்பிடுதான், அப்புறம் மூஞ்சிலே வாழ்நாள் முழுக்க பார்க்கறதே இல்லை அப்படின்னு எழுதுறாரு.
அது என்ன பழக்கம்னு தெரியல, காரி முகத்தில் துப்பிட்டா அப்புறம் அவன் ஜென்மத்துக்கு அவன் முகத்தில் முழிக்க மாட்டேங்கான்னு எழுதுறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் அவர் வந்து மார்க்கோ போலோ சொல்கிறார். அதே மாதிரி திடீர்னு பார்த்தா ஒரு குழந்தை பிறந்த உடனே இன்னும் ஒரு ஓலையில் எழுதுறாங்க, இவனுக்கு என்னென்ன நடக்கும், இந்த இத்தனாம் தேதி பிறந்தான், இவனுக்கு ஏதோ கட்டம்லாம் போட்டு அவனுடைய எதிர்காலத்தை கணிக்கிறார்கள், அது ஆச்சரியமாக இருக்கிறதுன்னு எழுதுறார். இப்படி மார்க்கோ போலோ வியந்த பல விஷயங்கள்ல கப்பலும் சேர்ந்துருக்கு. அப்போது லெப்டினன்ட் வாக்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டுக்காரர் அவர் சொல்றார், ஐரோப்பிய கப்பல்கள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து சர்வீஸ் பண்ணணும், மராமத்து பார்க்கணும், ஒழுங்காக தான் இருக்கா கப்பல், லீக் ஆகாமல் இருக்கான்னு. ஆனால் இந்திய கப்பல்கள் ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் அதை மராமத்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளவு உறுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் நம்ம ஆளுகள் கொடுத்த சர்டிஃபிகேட் இல்லை, ஏன்னா வெளிநாட்டுக்காரன் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் நம்ம என்றைக்குமே மதிப்போம். நம்ம வந்து tamil மொழி செம்மொழின்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் ராபர்ட் கால்டுவெல் வந்து சொன்னார்னா இது வந்து tamil மொழி தனித்து இயங்கும் மொழி, சமஸ்கிருதத்தில் இருந்து வரவில்லை, அது தனி அதிலிருந்து உருவானது தான் மற்ற மொழிகள், மலையாளமோ கன்னடமோ துளுவோ அதிலிருந்து உருவானது என்று சொல்லும்போது அதுக்கு வெயிட்டு கூடுது. அதை மாதிரி பெர்டினன்ட் வார்க்கர் வந்து ஐரோப்பிய கப்பல்களை விட இந்திய கப்பல்கள் சிறப்பானவை அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த கப்பல் கட்டுவதற்கு வந்து அதுக்குன்னு ஒரு அந்த நேரம் பார்க்கறத பற்றி ஒரு சாஸ்திரம் சொல்லுது. நீல நீகம சிகாமணி அப்படிங்கிற ஒரு நூல் ஒன்று வச்சுருக்கான். அது எப்படின்னா கப்பல் கட்டும்போது எப்போ கட்டணும், எந்த நேரத்தில் நாலு நட்சத்திரம் பார்த்து கட்டணும் அப்படிங்கிறான். அதுக்கு ஒரு புஸ்தகம் இருக்குது. அதாவது அதை கப்பல் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு வைங்க, கிரேக்கத்திற்கோ அல்லது கீழ் திசை நாடுகளுக்கோ போகணும்னா அது எந்த நேரத்தில் போகணும் அப்படிங்கிறது உள்பட அதில் எழுதியிருக்கான். நம்ம உடனே நாலு நட்சத்திரம்னு ரொம்ப போனால் அதை தவறாகவும் எடுக்க வேண்டியதில்லை. அதில் சில விஞ்ஞானபூர்வமாக எப்போ வந்து காற்று திசை மாறி அடிக்கும், எப்போ வந்து பாய்மர கப்பல் போவதற்கு வசதியாக இருக்கும், எந்த பருவ காலத்திலே போவதற்கு வசதியாக இருக்குங்கிற பற்றிலாம் அந்த புத்தகத்திலே இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். இப்படி தமிழர்கள் பயன்படுத்திய மரக்கலங்களை மரக்கலங்களை பற்றியெல்லாம் அவருடைய புத்தகத்தில் இருக்கிறது. மிதவை, தெப்பம், புனை, பரிசல், ஓடம், பிளாவு, மச்சுவா, வல்லம், தோணி, மரக்கலம், நாவாய், வங்கம், இப்படி ஏராளமான பெயர்களெல்லாம் அதுக்கு இருக்குது. நம்ம எல்லாருமே இந்த என்ன படம் பாகுபலி பாகுபலி படம் பார்த்துருப்போம். அதில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கப்பல் வரும், அன்னம் மாதிரி ஒரு அழகான இது. கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த அதுலேருந்து இறங்கும் போது ஏ அப்பா இந்த கப்பலை பார்த்தாலே நமக்கே ஒரு பொறாமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். அதற்கு பேரெல்லாம் பார்த்தா கரிமுக அம்பி. அது வந்து முன்புறம் யானை முகம் இருந்தால் அது கரிமுக அம்பி. முன்புறம் அரிமுக அம்பின்னு ஒன்று இருக்குது. முகப்பில் சிங்க முகம் இருந்தால் அது அரிமுக அம்பி. முகத்து மு முகப்பிலே மயில் முகம் இருந்தால் அது மயில் முக அம்பி. அது வர்றது வந்து மயில் முக அம்பி பாகுபலி படத்தில் வருது. பொன்னியின் செல்வன் ஒன்று வரும் அந்த மாதிரி, அதுலேயும் இதே மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான கப்பல் வரும். அப்போ கிளிமுக அம்பி, இதெல்லாம் வந்து அந்த கப்பலுடைய தோற்றத்தை பொறுத்து அந்த பெயர்களெல்லாம் வச்சுருக்கிறாங்க.
தமிழருடைய கடல் வாணிகத்தை பற்றிலாம் எழுதுறாரு. கிரேக்கத்தில் எப்படிலாம் கடல் வாணிகம் இருந்தது அப்படிங்கிற பற்றிலாம் எழுதுறாரு. கப்பல் என்பதே தெலுங்கு வார்த்தை அப்படிங்கிறார். கப்ப அப்படின்னா மறைவாக அப்படிங்கிறது அதுலேருந்து வந்தது. ஆந்திராவில் தான் கப்பல் கட்டும் தளங்கள்லாம் இருந்தது, இன்னைக்கு இல்லை. அந்த காலத்திலேயே நிறைய அங்கே தான் கப்பல் கட்டும் தளங்கள் எல்லாம் அங்கே இருந்திருக்கு. விசாகப்பட்டினம் நம்மளுக்கு தெரியும். அந்த காலத்தில் எப்படி இருந்தது, அந்த படங்கள், அந்த அது சார்ந்த நாணயங்களில் வந்த படங்கள், இதெல்லாம் வைத்து சாத்தான்குளம் ராகவன் வந்து அதிலிருந்து ஆரம்பித்து வஉசியோட கப்பல் கம்பெனி சுதேசி ஸ்டீம் கம்பெனிக்கு வந்து, அதற்கு பிறகு சிந்தியா ஸ்டீம் கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே அவர்கள் தனியார் கப்பல் நிறுவனத்தை பற்றியெல்லாம் குறிப்பிட்டு, இன்றைக்கு எப்படி ஏராளமான கப்பல் கம்பெனிகள்லாம் தனியார் கம்பெனிகள்லாம் க இந்திய கப்பல்கள்லாம் உருவாகி இருக்கிறது என்பதை ஒரு நீண்ட ஆய்வின் மூலமாக அவர் எழுதியிருக்கிறார். யாராவது நம் நாட்டு கப்பற்கலை புத்தகத்தை படிச்சிருக்கிறீங்களா? சாத்தான்குளம் ஆர் ராகவன் எழுதிய புத்தகங்களை. முதல்ல அந்த ஆள் பெயரே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பதினெட்டு புத்தகங்கள் எழுதியிருக்காரு சாத்தான்குளம் ஆர் ராகவன். தமிழ்நா தமிழர் பண்பாட்டில் தாமரை, இந்த தாமரை வேற, தமிழர்களுக்கு வந்து எப்படி தாமரைங்கிறது மலர் எப்படி கூடவே வருதுங்கிறத பற்றி தமிழ்நாட்டு திருவிளக்குகள் அப்படின்னு புத்தகம் எழுதியிருக்காரு. தமிழ்நாட்டு திரு விளக்குன்னா நம்ம ஏதோ அது மதம் சார்ந்தது சமயம் சார்ந்தது நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆதி காலத்திலிருந்து இந்த விளக்கு என்பது ரொம்ப முக்கியமானது. விளக்கு ஏற்றின பிறகு தான் சில பேர் படிக்க உட்காருவாங்க. எலக்ட்ரிக் லைட்டே வந்தாலும் விளக்கு ஏற்றின பிறகு தான் படிக்க வைப்பாங்க. அப்போ விளக்குகளுக்கு வந்து ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது. அது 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 அதனால தான் திருவிளக்கு அப்படிங்க, வெறும் விளக்குன்னு சொல்ல மாட்டோம், திருவிளக்குன்னு சொல்லுவோம். அதில் எப்படி எப்படியான விளக்குகள்லாம் இருந்ததுங்கிற பற்றிலாம் எழுதுறார். அதே மாதிரி கோணகர் கொற்கை, ஆதிச்சநல்லூரும் பொருணை நாகரிகம். ஆதிச்சநல்லூரை பற்றி இதுவரைக்கும் வேற யாருமே எழுதலை, இவர் தான் முதன் முதலாக எழுதினார். ஆய்வு செஞ்சவங்க இருக்காங்க, அது வேற. ஆனால் அந்த பத்து அதை பற்றி புத்தகம் எழுதியது சாத்தான்குளம் ராகவன் தான் எழுதியிருக்காரு. தமிழ்நாட்டு அணிகலன்கள், இசையும் யாழும், நம் நாட்டு கப்பற்கலை, தமிழக சாவக கலை தொடர்புகள், சாவகன்னா இந்தோனேஷியா, தமிழ்நாட்டு காசுகள், தென்னிந்திய கோவில் கட்டிடக்கலை, தமிழ்நாட்டு படைக்கலன்கள், இப்படி ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு ஆய்வாளராக திகழ்ந்த சாத்தான்குளம் ஆர் ராகவன் இத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அவர் வந்து சாத்தான்குளத்தில் இருந்தாலும் இறுதி காலத்திலே tirunelveli யில் தான் இருந்தார். அவருடைய மகள்லாம் இங்கே தான் இருக்காங்க, சிஎன் வில்லேஜில் தான் இருக்காங்க. மக மருமகள்லாம் இப்பவும் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டிலே பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை எழுபத்தொம்போது ஆண்டுகள் உயிரோடு இருந்த சாத்தான்குளம் ஆர் ராகவன் அவர்களை பற்றி இனிமேல் அது இங்கே புத்தகங்கள் இருக்குது, நம்முடைய தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துல எல்லாம் இருக்குது. அதே மாதிரி நான் பெருமாள்புரத்திலே வங்கியில் பணியாற்றிய போது அங்கே நான் அடிக்கடி சந்தித்த ஒரு மிகப்பெரிய தமிழறிஞர் டேவிட் பாக்கியமுத்து. யாருக்கா தெரியுமா டேவிட் பாக்கியமுத்து? கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் சொல்லுங்கள், அதான் ரொம்ப முக்கியம். என்றால் அவரை ஒரு கிறிஸ்தவராக மட்டுமே பார்த்தா அது வேறு விஷயம். டேவிட் பாக்கியமுத்து ஒரு மிக ஒரு மிகச்சிறந்த ஒரு பேராசிரியர், ஆலங்குளத்தைச் சேர்ந்தவர். பெருமாள்புரத்திலே அந்த சர்ச்சு, சிஎஸ்ஐ சர்ச்சு பக்கத்தில் அவருடைய வீடு இருக்கிறது.
அவர் வந்து ஜான்ஸ் காலேஜில் பதினைந்து ஆண்டுகள் பேராசிரியராக பணிபுரிந்தவர். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் அஸ்ஸாமில் போய் அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் மத்தியிலே பணியாற்றினார். அஸ்ஸாமுடைய முதல்வர் மொஹந்தான் ஒருத்தர் உண்டு, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? ஒரு நல்ல தாடி வச்சு இருப்பார், ஒரு இளைஞர், ஆல் அஸ்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனுடைய அந்த மகந்தா, அவர் அவருடைய மாணவர், அந்த டேவிட் பாக்கியமுத்து அவருடைய மாணவர். நம்ம டேவிட் பாக்கியமுத்து அவர்களை சொல்லும்போது அவருடைய துணைவியார் சரோஜினி பாக்கியமுத்து அவர்களையும் சேர்த்து சொல்ல வேண்டும். இருவருமே இருவருமே இலக்கியவாதிகள், இருவருமே எழுத்தாளர்கள். அந்த அம்மா தான் மாதவையா எழுதிய குளாரிண்டாவுடைய ஆங்கில நாவலை தமிழில் மொழிபெயர்த்தவர். அவங்க தான் கிறிஸ்தவமும் தமிழும் என்ற புத்தகங்களை எழுதியிருக்கிறார். நான் வந்து எனக்கு ஆஃபீஸ் மூன்றரைக்கு முடிஞ்சிடும். அங்கே வித்தியாசமான பிரான்ச்சு, எட்டரையிலேருந்து மூன்றரை மணி வரைக்கும் அந்த பிரான்ச்சு. மூன்றரை மணிக்கு மேலே அவங்க வீட்டுக்கு போனோன்னா அவங்க வீட்டில் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு அவங்க கதைகள் நிறைய சொல்லுவாங்க, ஏராளமான கதைகள் சொல்லுவாங்க அந்த டேவிட் பாக்கியமுத்து அவர்கள். அவர்கிட்ட ஒரு பெரிய பெருந்தன்மை என்னென்னா, சில விஷயங்கள் கொஞ்சம் ஆரம்பிப்பார், ஏம்மா மீதி நீ சொல்லிடு அப்படின்னு ஒய்ஃப் சொல்ல சொல்லுவார். அவ்வளவு விஷயங்கள் அந்த அம்மா தான் ரேணி செடிகளாரை பற்றி அவங்க தான் முதன் முதலாக சொன்னார்கள். tirunelveli க்கு கிறிஸ்தவம் வந்தது அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அது ஏதோ கிறிஸ்தவர்கள் படிப்பதற்கான புத்தகம் மட்டுமல்ல, யாருனாலும் படிக்கலாம் அந்த புத்தகம். tirunelveli க்கு எப்படி கத்தோலிக்க மதம் பதினஞ்சாம் நூற்றாண்டு இறுதியில் நடுவில் பதினாறாம் நூற்றாண்டில் எப்படி வந்தது, இங்கே எப்படி பரவியது, அதற்கு பிறகு சீர்திருத்த கிறிஸ்தவம் எப்படி வந்தது, இங்கே குளோரிண்டா சர்ச்சு எப்படி வந்தது, குளோரிண்டா என்பவருடைய பெயர் அந்த அம்மாவுடைய முந்தைய பெயரான கோகிலா, கோகிலா எப்படி தஞ்சாவூர்லேருந்து லிட்டில் டன்னோடு இங்கே ஏன் வந்தால், ஏன் திருமணம் நடப்பதிலே தடை இருந்தது, ஏன் இருவரும் லிவிங் டுகெதராக வாழ்ந்தார்கள், எல்லா வரலாறும் இருக்கிறது. என்னுடைய புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன். அந்த பாதிப்பிள்ளை தான் நான் எழுதினேன். அப்போது அவங்க வந்து பேச பேச ஒரு டீ குடிப்பாங்க, மழை பெஞ்சிட்டு இருந்துன்னு வைங்க, டீ குடிச்சிட்டே அவங்கள்ட்ட பேசிகிட்டே இருந்தால் அவ்வளோ கதைகள் மழை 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 மழைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இருவருக்குமே மனப்பாடமாக தெரியும். என்னுடைய முதல் சிறுகதை தொகுப்பை வெளியிட்டவங்க வந்து சரோஜினி பாக்கியமுத்து, ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவங்க தான் வெளியிட்டாங்க. அந்த அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த ஆளுமை டேவிட் பாக்கியமுத்து அவர்கள். அவங்க அவங்களுடைய அந்த புத்தகத்தை படித்தால் tirunelveli யினுடைய மாவட்டத்தினுடைய வரலாறை முழுவதும் தெரிஞ்சுக்கலாம். ஆண்ட்ரிக் அடிகளார் அப்படின்னு ஒருத்தர் வந்த ரோமன் கத்தோலிக்கர், அவர் தான் முதன் முதலாக அடிக தம்பிரான் வணக்கம் என்ற புத்தகம் முதன் முதலிலே இந்திய மொழியிலே தமிழில்தான் முதல் புத்தகம் வெளியானது, தமிழ்நாட்டில் தான். அது அடித்தது கொச்சியில், ஆனால் வெளியானது இங்கே தூத்துக்குடியில் வச்சு தம்பிரான் வணக்கம் என்ற புத்தகம். அவர் வந்து காயல்பட்டணத்திலே ஒரு புன்னக்காயில் ஒரு மிச்சல் ஒரு அச்சகத்தை உருவாக்க உருவாக்கினார், அங்கே நடத்தினார். அப்படி அது பல பெருமைகள்லாம் இருக்குது. எல்லாவற்றையும் அவர் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர் தான், ஆனால் அவர் எல்லாவற்றையும் முழுமையாக அதை வந்து ரோமன் கத்தோலிக்க மதமாக இருந்தாலும் சரி, அந்த அந்த உண்மையை மிக தெளிவாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு. வடக்கன்குளத்திலே நடந்த கத்தோலிக்க, நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மதம் என்று வரும் பொழுது அதில் பெண்களுக்குரிய பங்கு அது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கிளாரிண்டாவை பற்றி, அது ஒரு பெண், அவங்க தான் முதன் முதலாக துவக்கிறாங்க. கத்தோலிக்க மதத்திலே சாந்தாயி என்ற நாடார் சமூகத்தைச் சேர்ந்த அந்த அம்மா தான் முதன் முதலாக குருசெடி என்ற கோயிலை வடக்கன்குளத்திலே அவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ குதிரையில வந்த ஒரு பாதிரியாரை கூப்பிட்டு இந்த குருசெடிக்கு வந்து நீங்கள் வரணும், நீங்கள் இதை வந்து இதை வந்து வழிபடுறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொன்ன பிறகு அவர் ஜான் டி பிரிட்டோ அவர் பேர், அந்த பாதிரியார் அவர் வந்த பிறகு தான் வடக்கன்குளத்திலே மிகப்பெரிய தேவாலயம்லாம் கட்டப்படுது. அப்படி பின்காலத்திலே அந்த அந்த கிறிஸ்தவ தேவாலயங்கள்லாம் உருவாகும் போது அங்கேயும் ஜாதிய பிரிவினைகள் போகலை. அங்கேயுமே உயர் ஜாதி பிரிவினர் வந்து என்னதான் மதம் மாறினாலும் ஜாதி ரீதியாக அது பிளவுபட்டு அந்த தேவாலயமே ரெண்டாக தான் இருக்கும், டவுசர் மாதிரி இருக்கும். இந்த புல் டவுசர் அந்த அந்த இதே டவுசர் தேவாலயம் தான் சொல்லுவாங்க. அது எப்படின்னா இப்படி இப்படி கால்ச்சராய் எப்படி விரிஞ்சிருக்கும் அதை மாதிரி இருக்கும். இந்த ஞான அந்த பாதிரியார் மேலே உட்காந்துருப்பார், இந்த பக்கத்துல எல்லாம் உயர் ஜாதி ஆட்கள் இருப்பாங்க, இந்த பக்கம்லாம் பிற்படுத்தப்பட்ட ஜாதி மக்கள். இவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கக்கூடாதான் அவர்கிட்ட இதை வாங்கும்போது. அப்படிலாம் இருந்திருக்கு. பிறகு நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் தான் எல்லாரும் அந்த சுவரை இடின்னு சொல்லி பிறகு அந்த சுவரை இடிச்சிட்டாங்க. இல்லாட்டா நடுவில் சுவர் இருக்கும். அப்படிப்பட்ட தன்மைகளெல்லாம் வந்து அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். ஸ்வாட்ஸ் பாதிரியாரை பற்றி எழுதியிருக்கிறார். நமக்கு தெரியும், tirunelveli யிலே பாளையங்கோட்டையிலே இந்த மாதிரியான ஒரு முதலூர்னு ஒரு ஊர் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரிந்ததில்லை. இந்த முதலூர் தான் முதன் முதலாக கிறிஸ்தவர்கள் குடி குடியேற்றுவதற்காக கட்டப்பட்ட ஊர். ஏன்னா நிறைய பேர் தாக்கப்படுறாங்க மதம் மாறும்போது. அதனால் அந்த ஊரில் வந்து தனியாக அவருக்குன்னு ஊரை உருவாக்கி இந்த முதலூரில் தான் முதன் முதலாக கிறிஸ்தவர்கள் குடியேற்றப்படுகிறார்கள். அங்கே ஒரு தேவாலயம் கட்டப்படுகிறது. அந்த ஊருடைய வரலாறை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். நீங்கள் அந்த உள்ள இன்டெப்த்தாக வேறு மாதிரிலாம் போக வேண்டியதில்லை. எப்படியெல்லாம் தெரி இப்போ நீங்கள் சாயர்புரம்னு இருக்குது. சாயர்புரம்ங்கிறது சாயர் அப்படிங்கிற ஒரு இடம் கொடுத்துருக்காரு. நூற்றம்பது ஏக்கர் வாங்குவதற்கு இடம் கொடுத்ததுனால அது சாயர்புரம். அவர் கொடுத்ததுனால அந்த பேர் சாயர்புரம். நாசரேத்துங்கிற இது எல்லாமே வந்தீங்கன்னா அங்குள்ள பேர். இடையன்குடியை தவிர மற்ற எல்லா பேரும் மெஞ்ஞானபுரம்னு ஒன்று இருக்கும், சாயர்புரம்னு இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த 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 பெயர்கள் எல்லாம் இப்படி குடியேற்ற பெயர்கள் வச்சிருக்கும். ஆனால் இடையன்குடி மட்டும் அப்படி இருக்காது. கா நம்ம ராபர்ட் கால்டுவெல் வந்து அங்கே தான் இடையன்குடியில் தேவாலயம் கட்டினார், ப பள்ளிக்கூடம் கட்டினார், எல்லாம் செஞ்சார். அவர் வந்தப்புறம் தான் நிறைய மாற்றங்கள் வந்தது. இதையெல்லாம் வந்து அந்த புத்தகத்திலே நீங்கள் படிக்க வேண்டும். அவர் அவர் எழுதி அவர் எழுதிய tirunelveli க்கு கிறிஸ்தவம் வந்தது அந்த புத்தகத்திலே இந்த ஒட்டுமொத்த tirunelveli மாவட்டத்தில் பல்வேறு வரலாறுகள் பூரா அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை போல் முடிச்சிடுவேன், ரெண்டே நிமிஷத்தில் முடிச்சிருந்தேன், ரொம்ப நேரம் ஆயிட்டோ.
ஆ சிவசுப்பிரமணியன் எழுதிய ஒரு புத்தகம் பனைமரமே பனைமரமே என்ற புத்தகம். பனைமரத்தினுடைய வரலாறுகள் பூரா அதில் இருக்கிறது. நிச்சயமாக அதை நீங்கள் படிக்கணும். பனைமரம் வந்து ஒரு காலத்திலே நீங்கள் வந்து நல்ல உயரமாக இருக்கும் இல்லையா, பனைமரத்தில் இருக்கக்கூடிய பணம் குருத்துகள் இருக்கு இல்லையா, அந்த குருத்துகளில் போய் தங்க நகையெல்லாம் அங்கே கொண்டு வச்சுருவாங்களாம், வீட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு. அங்கே போய் ஒன்றும் திருடன் திருட மாட்டான் பார்த்தீங்களா, லாக்கர் அவங்கள பொறுத்தவரை லாக்கர் அதுதான். அப்படியெல்லாம் பயன்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு அதில் தன்னுடைய நூலில் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக நாம் வந்து இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். கூலித்தமிழ் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூலித்தமிழ் இப்படி ஒரு புஸ்தகம் வந்திருக்கு. இந்த புஸ்தகம் அதை காமிக்கிறதுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன். கூலித்தமிழ், இந்த புஸ்தகம் பேரே கூலித்தமிழ். இதை வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தோட்ட துறைமார்கள் இருக்காங்க இல்லையா, பிரிட்டிஷ்காரர்கள், அவர்களுக்காக எழுதப்பட்ட புஸ்தகம் கூலித்தமிழ் அப்படிங்கிறது. எதுக்குன்னா அங்கே எஸ்டேட்டில் வரக்கூடிய வெள்ளைக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்திய கூலிகளிடம் வேலை வாங்கணும். இங்கிருந்து கங்காணிகளால் அழைத்து செல்லப்பட்ட அந்த கூலிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களிடம் வேலை வாங்கணும்னா tamil மொழி தெரியணும். நீங்கள் வந்து ஒரு tamil, நம்ம என்ன எழுதுவோம், ஆங்கிலத்தை ஒரு மாதத்தில் முப்பது நாட்களில் கற்பது எப்படி, இல்லாட்டா இந்தியை முப்பது நாட்களில் கற்பது எப்படி, இப்படி தானே புத்தகத்துக்கு தலைப்பு வைப்போம். அவன் வச்சிருக்க புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? இங்கே வா, இந்த புஸ்தகம் பேர். இன்னொன்று கூலித்தமிழ். அதில் வந்து எப்படி இருக்கும்னா ஆங்கிலத்தில் ப்ரொ ப்ரொனன்சியேஷன் அப்படி இருக்கும், ஐஎன்கேஇ விஏஏ இங்கே வா. அவன் வந்து இப்போ இந்த அந்த வெள்ளைக்காரன் இருக்கான் இல்லையா, அவன் இங்கே இருக்கக்கூடிய கூலிகளை நிற்க வச்சுட்டு மிலிட்ரி மாதிரி நின்றுட்டுருப்பான். ஏய் இங்கே வா அப்படின்னோடனே, ஏய் இவனுக்கு tamil தெரியும் போல இருக்க, அட பாவிகளா அப்படி இவங்க பேசுவாங்களே, சத்தம் போடாதே அப்படிம்பா அவன். அடுத்தால நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு அவனுக்கு தெரியாது, ஆனால் அவன் ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லுவான். ஒழுங்கா லயத்துக்கு போ, ஓஎல்யூஎன்ஜிஏ, லய, லயம்னா லயன் வீடுன்னு அர்த்தம், அங்கே குடியிருக்கக்கூடிய அந்த லயன் வீடு. ஒழுங்கா லயத்துக்கு போ, உன் மம்பட்டியே எங்க அப்படின்னு எழுதிப்பான். O U N N M A N P A T T I O A அப்படி எழுதியிருப்பான். இதெல்லாம் அவன் அயர்லாந்தில் சொல்லி கொடுக்கான், ஸ்காட்லாந்தில் சொல்லி கொடுக்குறான். நீ அங்கே போனீன்னா அந்த கூலிகள்கிட்ட இப்படி பேசுனீன்னா உனக்கு tamil தெரியும்னு அவன் பயப்படுவான். நம்முடைய tamil எப்படியெல்லாம் வந்து சீரழிஞ்சிருக்கு பாருங்க. இந்த பயகட்டெல்லாம் சீரழிஞ்சு அவன் சொல்லி கொடுத்து அவன் ஆறு மாதம் ட்ரைனிங் எடுத்து வந்து நம்மளை மிரட்டியிருக்கான், சவுக்கு அடிச்சிருக்கான், சவுக்கால் அடிச்சிருக்கான், வேலை வாங்கியிருக்கான், குறைந்த சம்பளம் கொடுத்துருக்கான், அங்கேருந்து லயத்திலேருந்து தப்பிச்சு போட்டோன்னா பிடிச்சி கொண்டு வந்து ஆறு மாதம் ஜெயிலில் போட்டிருக்கான். இப்படியெல்லாம் நூற்றி ஐம்பது வருடங்களாக இலங்கையிலே tamil தொழிலாளர்கள் எப்படியெல்லாம் கட் கஷ்டப்பட்டு இந்த முடிச்சிட்டேன் எப்படியெல்லாம் வந்து அந்த மலையக மக்களிடம் அவர்கள் பணிபுரிந்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய புத்தகம் இந்த கூலித்தமிழ். இந்த புத்தகத்திலே அதுக்கு பேர் அபர்த்தீன் tamil வகுப்புகள். அதில் வந்து அந்த மலையகத்தில் எழுதிய முதல் பெண் எழுத்தாளர் அஞ்சுகம் அப்படிங்கிறவங்களை பற்றி எழுதியிருக்காங்க. பெண் எழுத்தாளரை பற்றியும் இதில் எழுதியிருக்காங்க. இப்படி ஒரு மிக முக்கியமான புத்தகம். இந்த மாதிரியான புத்தகங்களை எல்லாம் நீங்கள் இங்கே இருக்குது, வாங்கி நீங்கள் படிக்கணும். அந்த அளவிலே என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த நெல்லை மாவட்ட நிர்வாகத்திற்கும் நண்பர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.